மக்கள் காக்கும் மன்னன் நீ மகாஞானி தவசியே.
தூக்கம் பசிப்பிணி துன்பம் தனை தூர விரட்டும் சக்தியே. மக்கள் காக்கும் மன்னன் நீ மகாஞானி தவசியே.
தூக்கம் பசிப்பிணி துன்பம் தனை தூர விரட்டும் சக்தியே.
ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் நந்தீசாய நமோ, ஓம் திருமூல தேவாய நமோ, ஓம் கருவூர் தேவாய நமோ, ஓம் ராமலிங்க தேவாய நமோ, ஓம் பதஞ்சலி தேவாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் பதஞ்சலி. ஐயாட்ட அடுத்த வினாங்க.
சொல்லு.
இந்த பாடல்கள்லாம் வந்து கொஞ்சம் கடினமான வார்த்தைகளா இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. உள்ளுக்கு வந்து நுழைஞ்சி பார்த்து அது அர்த்தம்லாம் எங்களுக்கு எங்களை மாதிரி
ஞானிகளுக்கு தெரியும். பாம்பின்கால் பாம்பின்கால் பாம்பறியினார். புட்டு பெற்ற முனிவன் பாடினது மட்டும் எங்களுக்கு தெரியும். சும்மா இரு, அது பெரிய வார்த்தை. சும்மா இருப்பதுவே சுட்டட்ட பூர்ணம் என்று எம்மாடு அறிதல் எழுதோ பராபரமினார். ஆக அந்த தெரியும். அது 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 சாரம் எங்களுக்கு தெரியும். ஆக பாடல்களுடைய தன்மை ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும் ரகசியம், மற்றவங்களுக்கு தெரியாது. காதில் கேட்கறது புண்ணியம் தானே, அதுதான்.
காதால கேட்குறது.
காக்கும் தவசியே அரங்கா கருணை கொண்ட நீ, ஆக்கம் தந்து அழைக்கும் போது அகலும் துன்பமே.
காக்கும் தவசியே அரங்கா கருணை கொண்ட நீ. ஆக்கம் தந்து அழைக்கும் போது அகலும் துன்பமே.